தமிழ்நாட்டில் அரசியல் சூப்பர் ஸ்டாராக அண்ணன் சீமான் தான் இருக்காருன்னு சொன்னா, என்னங்க அவர் எப்படிங்க அரசியல் சூப்பர் ஸ்டார் ஆக முடியும்? என்னங்க நல்லா பேசுவார் அவ்வளோதானங்க, அதை தாண்டி என்னங்க அவர் ஜெயிக்க கூட இல்லைங்க, அவர் எப்படிங்க அரசியல் சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியும் அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பினாங்க. அதுக்கு நம்ம பல சான்றுகள் கொடுத்துருக்கோம். இன்னொரு சான்று அடுக்கிறதுல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு சம்பவம்னு சொல்றத விட சரித்திரம் சொல்ல முடியாது, அதை ஒரு தரித்திரம்னு சொல்லலாம். அந்த தரித்திரமான ஒரு வேலையை பாலிமர் நியூஸ் செய்வது நினைக்கும் போது நமக்கு ஒன்றும் புதுசாக வியப்பா இல்லை. அந்த அங்கே வேலை பார்க்கக்கூடியவங்க, அந்த செய்தியை போடணும்னு நினைக்கக்கூடியவங்க உண்மையிலேயே வந்து ஏன் இந்த அளவுக்கு கேவலம் போய் அலையிறீங்க? ஆயிரக்கணக்கான விஷயங்கள் வந்திருக்கு மக்கள் பிரச்சனை, அதை எடுத்து போட்டு விவாத பொருளை மாற்றலாம். ஏன் இப்படி தரமானத்துக்கு இறங்கிட்டீங்கன்னு தான் தெரியல. அப்படி என்ன செய்தியை போட்டிருக்காங்க பாலிமர் நியூஸ் அப்படிங்கிறதையும், ஆனால் சீமான் அவர்கள் எதுக்கு கோர்த்து பேசுகிறேங்கிறதையும் விரிவாக பேசுவதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்றைக்கு சென்னையில் Naam tamilar katchi யினுடைய கோவை மண்டல கலந்தாய்வு வந்து நடக்குது. அதனால் சீமான் அவர்கள் வந்து தலைமையேற்று நடத்துகிறாங்க. அதில் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு வந்து எப்படி வரக்கூடிய தேர்தலை அணுகணும், யாரை வேட்பாளர் நிறுத்தலாம், கட்சியை எப்படி அடுத்த இடத்துக்கு கொண்டு போகணும், களப்பணிகளை எப்படி தீவிரப்படுத்தணும் அப்படின்னு பலதரப்பட்ட ஆலோசனைகளை வந்து அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அது வெளியெல்லாம் யாருக்கும் ஒளிபரப்பப்படலை, Naam tamilar katchi யினுடைய சேனல்லையே ஒளிபரப்பலை. அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை திருட்டுத்தனமாக மொபைல் மூலமாக வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து பாலிமர் நியூஸ் எடுத்து வெளியே போட்டிருக்கு. ஆனால் சீமான் அவர்கள் தவறாக எதுவும் பேசலை, அதை இப்படி எடுத்து பதிவு பண்ணி குரல் பதிவை திருட்டுத்தனமாக எடுத்து போட வேண்டிய தேவை எங்கே வச்சு கொஞ்சம் அறிவு இல்லையா? நான் கேட்குறேன், பாலிமர் நியூஸ்காரங்களுக்கு இந்த அளவுக்கு கூட அலைவீங்க தெரியுதப்பா. அதாவது தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருக்காங்க. அத்தனை அரசியல் கட்சி தலைவர் மீது வந்து பல குற்றச்சாட்டுகள், என்ன குற்றச்சாட்டு? ஊழல் குற்றச்சாட்டு, பண மோசடி குற்றச்சாட்டு, இங்கே இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டி விற்கிறாங்க, குவாரிகளோட டீலில் இருக்காங்கிற மாதிரி பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்குது. அந்த விஷயத்தை மக்கள் பிரச்சனை என்னவோ அதுதான் எடுத்து பேசணும். இது கட்சி நிர்வாகிகள்கிட்ட ஒரு கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. அதான் திருட்டுத்தனமா எப்படி ரெக்கார்ட் பண்ணி போடலாம்? இது எப்படி போடலாம்? வெளியான ஆடியோவா நீங்கள் தானே எடுத்துட்டு போய் வெளியிட்டீங்க. அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசுனாங்க இங்கே? ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி சீமான் என்ன பேசுறாங்கிறத நாய் மாதிரி காத்துக்கிட்டு இருந்து எடுத்துட்டு போறாங்க இல்லை. இப்போ தெரியுதா, சீமானை போட்டால் தான் ஓடுது வியூஸு, பார்வையாளர்கள் எதிர்றாங்க. இதான் சொல்றோம் அரசியல் சூப்பர் ஸ்டார்னு. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர் என்ன பேசுவார், எந்த கருத்தை எப்படி சொல்லுவாருங்கிறத காத்துக்கிட்டு அப்படியே தெரிறீங்களே. இப்போ தெரியுதா தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் யார் சூப்பர் ஸ்டாரா இருக்கான்னு? இதில் பரபரப்பாக சீமான் பேசிட்டாரு அப்படின்னு என்னத்தை எடுத்து போடுறாங்கன்னா, அந்த சீமான் அவர்கள் எப்பவுமே சொல்றதான் கட்சிக்காரங்கள்ட்ட வெற்றியோடு வரணும்ப்பா, வெறித்தனமாக உழைக்கணுப்பான்னு சொல்லுவார். அது பாமர் மக்களுக்கு, கட்சிக்காரங்களுக்கு, எளிய அண்ணனுடைய நடையில, எளிய மக்களுக்கு புரியுற நடையில, கட்சிக்காரங்களுக்கு புரியுற நடையில ஒரு உரிமையோட, டேய் வெற்றி பெறணும், இந்த தடவை வேட்பாளர் யாரை நிறுத்துறனோ வெற்றியோட வா, நீ வெற்றி பெற்றுட்டியா உன்னை பல்லாக்கில் தூக்கிட்டு போறேன், இல்லைன்னா பாடவேன் அப்படின்னு பேச்சு வழக்கில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்களில் குறிப்பாக மதுரை, சிவகங்கை பக்கம்லாம் அந்த மாதிரி உரிமையாக எடுத்துக்கிட்டு பேசக்கூடியதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அடிக்கிறான் வெற்றி பெறோம்டா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இப்போ அதைத்தான் seeman அவர் பேசுகிறாங்க. இது கட்சி எங்கள்கிட்ட பேசுறது, கட்சி நிர்வாகிகள்கிட்ட எங்கள் கட்சியோட தலைவர் பேசுறாரு. இதை ரெக்கார்ட் பண்ணுறது ஒரு ஐயக்கத்தனம். இந்த விஷயம் வந்து கான்ட்ரவர்சி ஆக்க வேண்டிய தேவையே இல்லை. இதை வந்து பரபரப்பா எப்படி பேசிட்டாரு, பாடை தான் சொல்லிட்டாரு, பார்த்தீங்களா seeman எப்படிலாம் பேசுறாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க. இது எச்சத்தனமா இல்லையா? ஹெச் ராஜா சொன்னதும் ஊடகத்தை பற்றி, இந்த ஊடகங்களை பற்றி ஹெச் ராஜா சொன்னதும் RS Bharathi சொன்னதும் தான் நம்ம நினைவுக்கு வருது. இப்போ அதை பேசணும்னா ரொம்ப கேவலமாக போயிடும். அவங்க என்ன சொன்னாங்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல, அதை நீங்கள் பொருத்தி பார்த்துக்குங்க. எப்படி? ஆமாம், எங்கள் அப்போ எல்லா கட்சி தலைவர் என்ன சொல்லுவாங்க, தோத்துட்டு வந்துருன்னு சொல்லுவாங்களா? இப்போ நாங்கள் பேசுகிற உனக்கு என்ன பிரச்சனை? அது மட்டும் தான் சொல்லிட்டாரு அண்ணே, இந்த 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 தொகுதியில எனக்கு சீட்டு வேணும் யாரும் கேட்கக்கூடாது, நான் யார் நிறுத்துறனோ அவங்களுக்கு வேலை செய்யுங்க, எனக்கு சீட்டு கொடுத்தா இருப்பேன்னா போயிருங்கப்பா, எந்த கட்சி வேணால் போய் சேர்ந்துருங்க, திமுக போங்க, திமுக போனீங்கன்னா உங்களுக்கு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஏன்னா நாம் தமிழ் கட்சியிலேருந்து திமுக போகிறவங்கள கொண்டாடுறாங்களா இல்லையா? திமுக மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலுமே நாம் தமிழ் கட்சியிலேருந்து வந்திருக்கீங்களா, வாங்க வாங்க உங்களுக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்குறோம், உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறோம், செய்கிறாங்களா இல்லையா? அப்போ அது போல் போயிருங்க தாராளமாக. நான் கூட வந்து சேர்த்து விட்றேன் வாங்க, தம்பி விஜய் இருக்காப்புல வாங்க, விஜய்கிட்ட கூட சேர்த்து விட்றேன் வாங்க, போயிருங்க, எப்படி சீட்டு கேளுங்க, உங்களுக்கு கொடுப்பாரு, கொடுத்து தான் பரவாயில்ல பாரு அப்படின்ற மாதிரி நரசிம்மன் சொல்கிறாங்க. இது சும்மா அது நடக்கக்கூடிய விஷயத்தை வந்து யதார்த்தமாக பேசுறது தான். பார்த்தீங்களா seeman இப்படி பேசுறேன்னு சொல்லிட்டாரு, இப்படி சொல்கிறேன்ட்டாரு, அது விஜய்கிட்ட சொல்லி சேர்த்து விட்றேன்னு இருக்காரு. அப்போ அவ்வளோ டீலிங் இருக்கா? அப்போ உங்களுக்கு ஏதாவது இருக்கா? என்னங்கடா டேய், இது ஒரு செய்தியாடா? அண்ணன் seeman அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நெருக்கமான பழக்கங்க இருக்கு. போகிறதா போயிருங்க, ஏன்னா விஜய் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, போய் சேர்ந்துருக்கப்பான்றாரு. எந்த தலைவன் தமிழ்நாட்டை பற்றி சொல்ல முடியும்? அண்ணன் seeman அவர்கள் இதெல்லாம் பொது மேடையில் பேசுனது தான், புதுசாக ஒன்றும் இல்லை. அது இஷ்டம்னா இதெல்லாம் போயிருன்னு அவ்வளோ சுதந்திரம் இந்த கட்சியில் இருக்குது. அப்படிலாம் பாருங்க, ஒரு கட்சியில் பணம் சம்பாதிக்க முடியாது, சொந்த கை காசு போட்டு செலவு பண்ணணும், ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது. நேர்மையாக தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதோ அந்த விதிமுறையில் உட்பட்டு, அந்த விதிமுறைக்கு உட்பட்டு அப்படிதான் எல்லாரும் நிற்கணும், எல்லாரும் போட்டிடணும், எல்லாரும் வேலை செய்யணும். யாரும் செய்யறதில்ல. உண்மையிலேயே அப்படி வேலை செஞ்சு மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கை பெற்று ஒரு கட்சி இருக்குது, Naam tamilar katchi. அந்த கட்சியில் இந்த கட்சிக்கு போனால் செலவு பண்ணுங்க, உண்மையிலே சொல்கிறேன், இந்த கட்சி போனால் செலவு பண்ணோம், பொருளாதாரத்தில் வந்து பெரிய சரிவு நமக்கு ஏற்படும். ஏன்னா நம்ம செலவு பண்ணுறோமே, நமக்கு நம்மளும் திருட்டுத்தனமாக எதுவும் பண்ணலையே, நம்ம ஒன்றும் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பலாயிரம் கோடியை வந்து வாங்கலை, யார்ட்டையும் எந்த ஒரு கம்பெனியை போய் மிரட்டி காசு வாங்கலையே, கை காசு உழைக்கிற காசு தான் போட்டு இது பண்ணுறோம். அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கட்சியில் வந்து வேட்பாளர் நிற்கணும், போட்டிடுறாங்க அப்படின்னா, அந்த வேட்பாளருக்கே போட்டிடுறாங்க அப்படின்னா, அப்போ அந்த கட்சியினுடைய வலிமை பாருங்கள். மக்கள் மத்தியில் பொது சேவைக்கு எத்தனை பேர் வந்து முந்திக்கிட்டு நிற்கிறாங்க பாருங்க. இந்த கட்சிக்கு போனால் சம்பாதிக்க முடியாது, சத்தியமாக சம்பாதிக்க முடியாது. நீ மக்களுக்கு சேவை செய்யலாம், அந்த கட்சிக்கு வரலாம், வேட்பாளர் நிற்கலாம். ஆனாலும் அந்த கட்சியில் போட்டி போகிறாங்கல்ல, இது எங்கே நடக்கும்? சீமானன் உருவாக்குன இந்த நாம் தமிழ் கட்சியில் தான் நடக்கும். இதுவே பெரிய வெற்றி தான். ஆனால் அண்ணன் seeman அவர்கள் சொல்கிறாங்க, கட்சியில் யார் சண்டை போடாதீங்கப்பா, நான் சொல்கிற வேட்பாளர் தான், எனக்கு தெரியும் யார் நிறுத்தணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதை ஒரு விஷயமா ஆக்கி உதாரணப்படுத்தி இது ஒரு செய்தியாக போட்டு திருட்டுத்தன வேலையை பார்க்காதீங்க பாலிமர்.
பச்சை பச்சையாக கேட்கணும்னு தோணுது. என்ன செய்யுது, Naam tamilar katchi இருக்கிறதுனால ரொம்ப பேச முடியல. திமுகலையோ இல்லை பாஜகலையோ இருந்தால் என்ன வேணா கேட்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, சரி, இது ஒரு பக்கம் இருக்கணும். இப்போது இந்த ஆடியோவை எடுத்து பெருசாக புகாரப்படுத்தி பேசக்கூடிய, பதிவு பண்ணக்கூடிய, செய்தி போடக்கூடிய பாலிமர் 2 நாளைக்கு முன்னாடி ஐயா சேகர் பாபு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருடைய குரல் பதிவு ஒன்று வெளியாச்சு. அது என்ன பதிவுனா, ஒரு ரவுடி அவர் வந்து ஐயா சேகர் பாபுக்கு ஃபோன் அடிச்சு பேசுகிறாரு. அப்போ வந்து பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னதெல்லாம் சார், நீங்கள் செஞ்சதெல்லாம் சொல்லி விட்டுறேன் மற்றவங்க மீடியாவில் அப்படின்ற மாதிரி நேற்று ஒரு உரையாடல் போகுது. அதாவது என்னன்னா, சவுக்கு சங்கர் வீட்டில் இந்த மலத்தை கலந்து விட்டது, அடிச்சு பிரச்சனை பண்ணது வீட்டை போய், அதெல்லாம் இவர் சொல்லி சேகர் பாபு அவர் சொல்லி தான் நான் செஞ்சேங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. அந்த விஷயத்தை வச்சு எல்லா ஊடகங்களும் விவாதம் நடத்தலாம். ஒரு அமைச்சர் கூலிப்படை வச்சுட்டு இருக்காரு கையில், என்னங்க இது அப்படி அதை வச்சு பேசலாம். இதை யாருமே எடுத்து பேச மாட்டீங்களப்பா. நான் கேட்கறது தான், எதை பேசணும்னு பேச மாட்டேங்க. ஏங்க, ஒரு அமைச்சருக்கும் ரவுடிக்கு என்ன என்ன அவருக்கு என்ன தொடர்பு? எதுக்கு தொடர்பு? சவுக்கு சங்கர் யாருங்க? ஒரு சாதாரண ஒரு நபர். அவர் ஒரு அரசியல் இடத்துல இயங்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு பத்திரிகையாளராக இயங்கிட்டு கொண்டிருக்காரு. அவரை வந்து அவருடைய கருத்தை முறை பண்ணலாம். அதுக்காண்டி வீட்டில் போய் அடிச்சது நொறுக்குறது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ், எவ்வளோ பெரிய குற்றம். அதை யாருமே கேள்வி கேட்கல. ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒருத்தர் செய்தி கூட பயப்படுறீங்க, விவாதம் பண்ண பயப்படுறீங்க, ஏன் நடுக்கம்? இந்த மாதிரி கேவலமான நிலையில் இந்த ஊடகங்கள்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் எவ்வளவு மக்கள் பிரச்சனை வந்தாலும் எதையும் போடாமல் மீண்டும் மீண்டும் அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழ் கட்சியுமே சுரண்டி கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஊடகத்துடைய நிலைமை நினைச்சாதான் ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த செய்தியில் வரக்கூடிய செய்திகள் நம்பாதீங்க ஆகணும். அவ்வளோதான் ஒன்று சொல்லுவேன். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத உங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.